ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் என்ன வேலை நடக்குதுன்னா சுறுசுறுப்பாக நாற்று நடவு வேலை தாங்க நடந்துகிட்ருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் முத முதல்ல வந்து நம்ம காட்டில் ந நடவு வேலை வந்து ஆரம்பித்தாச்சுங்க. முதல் வயல் வந்து நட்டுக்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த நாற்று நடவு பற்றி வீடியோ போடவே இல்லைங்க. இன்றைக்கி தான் முதல் தடவையாக இந்த நாற்று நடவு வீடியோ போடுறேங்க. உங்கள் ஊரில் வந்து எப்படி நடவு செய்கிறீங்க, என்ன மாதிரி நெல் வந்து விதைக்கு வந்து விட்டு என்ன மாதிரி நெல் வந்து நடவு செய்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஐயாயிரம் இருபது தான் நம்மளுக்கு நாற்று எப்போவுமே விடுறோங்க. ஐயாயிரம் இருபது தான் நட்டோம், எப்போவுமே நடவு செய்கிறோம். அதுதான் இந்த தடவையும் நாற்று வந்து விட்டுருந்தோங்க. ஐயாயிரம் இருபது பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளே நம்ம நடவு செய்யலாங்க. நம்ம நாற்று வந்து இன்றைக்கி இருபத்தி ஒம்பது நாள் ஆகுதுங்க. நடவு செய்கிறதுக்கு வந்து இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. நாற்று நல்லா வளர்ந்துருச்சுன்னு சொல்லி இன்றைக்கி நடவு தாங்க. இது வந்து நடவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பத்து நாளைக்கு முன்னாடியே இந்த வயல்வெளியெல்லாம் வந்து நல்லா ஓட்டி போட்டுடணுங்க. கேஸ் வீல் போட்டு ஓட்டி தண்ணி வந்து வயலில் நல்லா நிறுத்தணுங்க. அப்போ தான் இந்த காடு வந்து மண்ணோட வந்து மண் வந்து சூடெல்லாம் குறைஞ்சி குளிர்ச்சியாகுங்க. அதனால பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே நம்ம இந்த வயலையெல்லாம் ஓட்டி போட்டுடணும். அதுக்கப்புறம் சேறு ஓட்டி போட்டு சேத்துல ஓட்டிட்டு தண்ணியெல்லாம் நிறுத்தின அப்புறம் இந்த வரப்பையெல்லாம் வந்து நல்லா சேறு வச்சு கட்டணுங்க. அதுக்கப்புறம் தான் இந்த காடு வந்து நல்லா குளு தண்ணி நிறுத்தின அப்புறம் நல்லா குளிர்ச்சி கிடைக்கும். அதுக்கப்புறம் நாற்று வந்து அதோட நாட்கள் வந்து கரெக்டாக முப்பது நாளுக்குள்ளே ஆயிடுச்சுன்னா நம்ம நாற்று பிடுங்கி நடவு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இன்றைக்கி நம்ம நாற்று வந்து இருபத்தொம்போது நாள் ஆகுது, நடவு செய்ய ஆரம்பிச்சாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறைப்படி தான் வந்து நம்மளுக்கு வந்து நடவு செய்கிறோம். உங்கள் ஊரில் எப்படி செய்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முதல் வயல் வந்து நட ஆரம்பிச்சாச்சு. இதுக்கு வந்து ஆம்பளை ஆட்கள் பார்த்திங்கன்னா நாலு பேர் தேவைப்படுதுங்க. நாலு ஆட்கள் தேவைப்படுது. ஒருத்தர் உரம் வீசணும், மேடு பள்ளம்லாம் இழுக்கிறதுக்கு தப்பை போட்டு இழுக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுதுங்க. ஒரு ஆள் வந்து வண்டி ஓட்டணும். அப்புறம் ஒரு ஆள் பார்த்திங்கன்னா ஓரமெல்லாம் எடுத்து விடணும், வரப்பு கட்டணுங்க. இந்த மாதிரி நாலு ஆம்பளை ஆட்கள் தேவைப்படுது. பத்து பொம்பளை ஆட்கள் இருந்தாலே பார்த்திங்கன்னா ஒன்றரை ஏக்கர் வந்து ஒரு நாளைக்கு நடவு செஞ்சிட்றாங்க. நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஒன்றரை ஏக்கர் வந்து ஐயாயிரம் இருபது நாற்று நடவு செய்கிறோங்க. இன்றைக்கி பத்தாள் வந்திருக்கிறாங்க. நடவு வருங்க. இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்குறோம். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி தான் நடவு செய்கிறீங்களா, இல்லை மிஷினில் வந்து நடவு செய்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஆரம்ப காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அடியுரத்துக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா கொழிஞ்சி வேப்ப இலை இந்த மாதிரி போட்டு உள்ளே வந்து சேத்துல வந்து மிதித்து மாட்டுழவில் வந்து ஓட்டி நடவு செய்வாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் செய்ய முடியறதுங்க இல்லைங்க. அடியுரம் வந்து உரம் தான் போட்டுட்ருக்குறோம். ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை அளவு போட்டால் கரெக்டாக இருக்குங்க. அந்த அளவு தான் போட்டிருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.